எல்லாருக்கும் வணக்கம். ஒரு புது அனௌன்ஸ்மெண்ட்டு. ஓமானில் ஈவெண்ட் ஏன் பண்ணீங்க, தமிழ்நாட்டில் ஏன் ஈவெண்ட் பண்ணல அப்படின்னு நிறைய பேர் கேட்டீங்க. ஸோ 24ஆம் தேதி மே சனிக்கிழமை ஈவினிங் மதுரையில் ஈவெண்ட் பண்ண போகிறோம். ஸோ யாரெல்லாம் மதுரையில் ஈவெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணணும் ஒரு ஃபேன் மீட்டில், அவங்கெல்லாம் கீழே இருக்கிற டீட்டெயில்ஸில் கனெக்ட் பண்ணுங்கள். இமெயில் கொடுத்துருப்பாங்க. 24ஆம் தேதி ஈவினிங் மதுரைங்கிறதுனால number of seats will be limited. இதில் வந்து மதுரை, திண்டுக்கல், தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி இது மாதிரி இருக்கிறவங்க மட்டும் வாங்க. ஏன்னா மெட்ராஸ்லேயே நாங்கள் ஈவெண்ட் பண்ணுவோம். ரொம்ப நாள் நீங்கள் கேட்டுட்ருக்கீங்க, மெட்ராஸில் பல ஈவெண்ட் வரும் வரிசையாக. அதனால் இங்கேருந்து மெட்ராஸ்லேருந்தோ திருச்சியிலேருந்தோ இல்லை மற்ற ஊரில் வெஸ்டர்ன் தமிழ்நாடுலேருந்து அங்கே வராதிங்க. நன்றி, வணக்கம். வணக்கம், good morning, happy morning, wonderful morning. Sometimes வாழ்க்கையில் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணி ரொம்ப பேஷனேட்டாக இருக்கிறது நம்மளால் வராமல் போயிடும். அப்போது இருந்தாலும் நம்மளால் பேஷனை விட முடியாது. இருந்தாலும் உங்கள் பேஷனை நீங்கள் எம்பாரஸ் கட்டி பிடித்து அதை நீங்கள் ரொம்ப புஷ் பண்ணாதான் லைஃப்பில் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக வருவீங்க. ரிலண்ட்லெஸ் பர்சியூட் இருக்கணும். சம்டைம்ஸ் ஒரு ஸ்மால் டிட்டோர் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். சம்டைம்ஸ் நம்ம பேஷனில் நம்ம வந்து வேரியஸ் அதர் அவென்யூஸ் இருக்கும், அதை வந்து நம்ம யூஸ் பண்ணணும். இப்போ நான் வந்து சொல்ல போகிறது ரெண்டு பேரோட எக்ஸாம்பிள். ஒருத்தர் உங்களுக்கு நல்லா தெரியும், இன்னொருத்தரை உங்களுக்கு தெரியாமல் போயிடும். ஒருத்தர் வந்து ஃபில் நைட். ஃபில் நைட்டுங்கிறது ஃபிலிப் நைட். அவர் வந்து ஒரு பெரிய அக்கௌண்டன்ட்டு. அதோடு அவர் ஸ்டூடெண்ட்டாக இருக்கும்போது ஒரு பெரிய runner. He was extremely passionate about running. எப்படி ஓடலாம் அப்படிங்கிறதுல அவர் மேக்ஸிமம் கேர்ஃபுல்லாக இருந்தார். அவர் வந்து எப்படியாவது காலேஜில் பெரிய ரன்னிங் சாம்பியன் ஆகணும், ஒரு காலத்தில் ஒலிம்பிக் சாம்பியன் ஆகணும் அப்படிங்கிறது அவரோட கோலாக இருந்தது. ஆனால் அவரால் ரன்னிங்கில் அவருக்கு இருந்த டேலண்ட்டை ஃபுல்லாக யூட்டிலைஸ் பண்ணாலும் அவரால் நம்பர் 1 பொசிஷனுக்கு போக முடியல. அவர் நம்பர் 2, நம்பர் 3லேயே இருந்துட்டார். அவருக்கு ஒரு கோச் இருந்தார், பில் பவுஸ் அப்படின்னு. அந்த கோச்சும் இந்த ஸ்டூடெண்ட்டும் ரொம்ப பிடிக்கும். பல ஸ்டூடெண்ட்ஸ் ஜெயிச்சு ஒலிம்பிக்ஸ்லாம் போனாலும் ஃபில் நைட்டால் முடியல. ஸோ ஃபில் நைட் என்ன பண்ணுறதுன்னு பார்த்தார். He didn't want to become a full time accountant. ரன்னிங்கோட அவரோட லைஃபை கேரியரையே விடணும்னு அவருக்கு மனசு வரல. அதனால் அவர் என்ன பண்ணார்னா, ரன்னிங் ஷூஸ் வந்து அமெரிக்காவில் அன்றைக்கி ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருந்தது. அவர் ஜப்பானில் பெட்டர் மெட்டீரியலில் சீப்பராக பண்ணின்னு வந்தாங்க. டைகர் உட்சுக்கா அப்படிங்கிற கம்பெனிகிட்டேருந்து அவர் இம்போர்ட் பண்ணி அந்த அவரோட காரோட பேக்கில் வந்து அவர் வந்து போட்டு அந்த கொண்டு வந்து பில் பவுஸ்ட் மூலமாக அத்லீட்ஸுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ண ஆரம்பித்தார். ஒரு சின்ன டிஸ்ட்ரிபியூஷன் பிஸ்னஸ்ஸு, ஷூஸ் விற்க ஆரம்பித்தார், ரன்னிங் ஷூஸ். இந்த ரன்னிங் ஷூஸை வந்து அவர் ஆரம்பித்தது வந்து அவுட் ஆஃப் பேஷன். நம்ம ஏதாவது ரன்னிங்கோட டச்சில் இருக்கணும், நான் இந்த ரன்னிங்க்கு ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் அவர் டச்லேயே இருந்தார். அதுக்கப்புறம் அந்த பில் பவுஸ் என்ன சொல்கிறாரு, நான் டிசைன் பண்ணுற ஷூஸை உன்னால் அங்கேருந்து பண்ணி கொண்டு வர முடியுமாங்கிறார். சரி சார், நான் ட்ரை பண்ணுறேன்னாரு. அந்த கோச் டிசைன் பண்ணுற ஷூஸை ஃபஸ்ட்டு அவர் வந்து இந்த டைகர் வுட்ஸுக்காட்டேன்னு மேனுஃபேக்சர் பண்ணி கொண்டு வரார். அப்போல்லாம் சைனா பெரிய கண்ட்ரி கிடையாது. அப்போ தான் ஜப்பான் தான் மேனுஃபேக்சரிங் பொசிஷன். ஜப்பான் தான் ஃபஸ்ட்டு மேனுஃபேக்சர் பண்ணி அமெரிக்காவுக்கு அமிச்சது. இதை பண்ண ஆரம்பித்த உடனே அவருக்கு என்ன தோணித்துன்னா, நம்மளே ஒரு பிராண்டு போட்டு நம்ம பண்ணலாமே அப்படின்னாரு. அப்படி உருவான கம்பெனி தான் நைக்கி. இந்த நைக்கிக்கு இன்ஃபேக்ட் ஒரு டிசைன் ஆர்டிஸ்ட் இருந்தாங்க. அந்த கதையை நான் இதே சேனலில் சொல்லியிருக்கிறேன். அந்த டிசைன் ஆர்டிஸ்ட் என்ன பண்ணாங்கன்னா, கிராஃபிக் ஆர்டிஸ்ட்டு டிசைன் பண்ணி கொடுத்தாங்க. அந்த நைக்கியோட விக்ட்ரிஸ் ரைட் சிம்பிளை அவங்க போட்டு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு அவர் பணமும் கொடுத்து அந்த பொண்ணுக்கு கொஞ்சம் ஷேர்ஸும் கொடுத்தாரு நைக்கி கம்பெனியில். அந்த ஷேர்ஸு அந்த கம்பெனியை ரொம்ப பெருசாக கொண்டு போய் விட்டுது. அந்த கம்பெனியோட அந்த டிசைன் வந்து அந்த பொண்ணுக்கு மேட் it very wealthy. அது நீங்கள் வந்து நைக்கி டிசைனர், இது லோகோ டிசைனர்னு போய் தேடி பார்த்தா உங்களால் பார்க்க முடியும், அந்த கதையை பார்க்க முடியும். அவர் is so passionate about running and sports. அவர் வந்து ஓட்டு பைத்தியத்தில் ஜெயிக்க முடியலன்னாலும் அவர் ஃபைட் பண்ணி ஒரு உலகத்துக்கே ஒரு ஷூ பிராண்டு க்ரியேட் பண்ணி உலகமே திரும்பி பார்க்குற மாதிரி ஒரு பிராண்டை க்ரியேட் பண்ணார். இது ஒரு பெரிய விஷயம். இதுதான் பேஷனாக ஃபாலோ பண்ணுறது ரிலன்ட்லெஸ்ஸான்னு. நான் ரன்னிங்கே ப்ராக்டிஸ் பண்ணேன், எனக்கு இன்ஜுரி ஆச்சு, என்னால் ஒன்றும் பண்ண முடியல, என் லைஃபே வேஸ்ட்டாக போயிடுச்சுன்னு நினைக்காதீங்க. உங்களோட பேஷனில் இன்னொரு எலிமெண்ட்டை கொண்டு வந்து மற்றவங்களை எப்படி நம்ம ரன்னர் ஆக்கலாம் அப்படிங்கிறதுல ஒரு பெரிய ரோலு அவர் ப்ளே பண்ணார். அடுத்த கேரக்டர் நான் சொல்ல போகிறது உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சவர், ஹர்ஷா போக்லேன்னு ஒருத்தர் இருக்கார். நம்ம ஊரில் வந்து வாய்ஸ் ஆஃப் கிரிக்கெட் அப்படின்னு சொல்கிறவர். ஸோ இவரை மேலே நிறைய வருத்தம், கோபம், தாபம் எல்லாம் வந்திருக்கலாம். இவர் வந்து ஸ்கூல்லேயும் யூனிவர்சிட்டி லெவல்லையும் நிறைய கிரிக்கெட் ஆடினார். அது வந்து ஹைதராபாத், அவர் ஒஸ்மானியா யூனிவர்சிட்டிக்கெல்லாம் கிரிக்கெட் ஆடினார். ஆனால் ஒரு அளவுக்கு மேலே கிரிக்கெட்டில் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆக முடியல. ஸோ அவர் என்ன பண்ணார்னா, அவர் வந்து இன்ஜினியரிங் பாஸ் பண்ணிட்டார், கெமிக்கல் இன்ஜினியரிங் படித்தார். அதுக்கப்புறம் ஐஐஎம் என்ட்ரன்ஸ் எழுதுகிறாரு. ஐஐஎம் என்ட்ரன்ஸும் சூப்பராக பண்ணிடுறாரு. ஐஐஎம்முக்கு போகிறாரு. ஐஐஎம் அவர் எப்படி ஐஐஎம்முக்கு போனேன் அப்படிங்கிறது ஒரு கதையை அவர் சொல்லியிருக்கிறார். ஐஐஎம் பிடிச்சி வந்துட்டு ஒரு அட்வர்டைஸிங் கம்பெனிக்கு போய் சேர்றார். அப்புறம் அவர் என்ன, வாழ்க்கை ஃபுல்லாக நம்ம அட்வர்டைஸிங் தான் பண்ண போகிறோன்னா நம்ம பேஷன் கிரிக்கெட்டு, நம்மளுக்கு கிரிக்கெட் வரலையேன்னு ஸ்கூல் காலேஜ்லேருந்து அவர் என்ன பண்ணுவார், இந்த ரஞ்சி டிராஃபி மேட்சுக்கெல்லாம் அவர் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்து கமெண்ட்ரி சொல்ல ஆரம்பிப்பார். அதுக்கப்புறம் ஆஸ்திரேலியாவில் இந்தியா போகிறச்ச அவங்க வந்து ஒரு ப்ராட்காஸ்டர் போகணுன்னு கேட்பாங்க. இவர் வாய்ஸ் டெஸ்ட் அமுச்சு இவரை செலக்ட் பண்ணுறேங்க பாரு, டிக்கெட்டு தான் கொடுப்பாங்க. ஆனால் அங்கே இருக்கிற செலவெல்லாம் அவர் பார்த்துக்கணும். ஒரு டைப்ரைட்டர் எடுத்துகிட்டு போய் 2-3 பேப்பரோட ஆர்டிக்கல் சப்ளை பண்ணுறதுக்கு கான்ட்ராக்ட் வாங்கிட்டு அவர் அங்கே போகிறாரு. Rest is history. இன்றைக்கி அவர் ஒரு பெரிய கமெண்ட்ரேட்டராக மாறிட்டார். அதுக்கப்புறம் ஒரு கம்பெனியாக ஆரம்பித்து லீடர்ஷிப்பு ஃபெயிலியர் பற்றிலாம் பேசுகிறார். இன்ஃபேக்ட் ஐஐஎம் அகமதாபாத்தில் சக்ஸஸ்ஃபுல் பீப்புளை திரும்பி கூப்பிட்டு பேச சொல்லும்போது அவரை தான் முதல்ல கூப்பிட்டாங்க. பட் அதில் அவர் நல்லா பேசுவார். நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, நம்ம பேஷன்னா நம்ம ஓடணும், ஃபில் நைட் மாதிரி ஓடணும்னு அவசியம் கிடையாது. நம்ம வந்து கிரிக்கெட் தான் ஆடி செஞ்சுரி அடிக்கணும்னு அவசியம் கிடையாது. சம்டைம்ஸ் நம்மளுக்கு அது கொடுப்பினை இல்லாமல் போயிடும். நம்மளுக்கு டேலண்ட் இவ்வளோ தான் இருக்கும். பட் அதுக்கு அசோசியேட்டடாக நம்ம ஏதாவது பண்ணி நம்ம ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும் அப்படிங்கிறத ஃபில் நைட்டோ சரி, நம்மளை ஹர்ஷா போக்லேயும் சரி, ரெண்டு பேருமே நம்மளுக்கு சொல்லி காமிச்சிருக்காங்க. இன்றைக்கி கிரிக்கெட்டை பற்றி ஒரு அத்தாரிட்டி அப்படின்னு அவர் எடுத்துக்கிறாங்க. இன்ஃபேக்ட் மும்பை இந்தியன் டீம்ஸுக்கு ஒரு காலத்தில் டெண்டுல்கர் கேப்டனாக இருக்கும்போது அவர் சிஇஓவாக கூட இருந்திருக்கிறார். ஸோ கிரிக்கெட்டுக்குன்னு அவர் வாழ்க்கையை அவர் அர்ப்பணித்தார். அண்ட் ஒரு ரிஸ்க் எடுத்தார். அந்த சமயத்தில் வந்து அவங்க ஒய்ஃபோட சேலரியில் அவர் ஒரு பெரிய ரிஸ்க் எடுத்து அவரை வந்து அவர் ஜெயிக்கிறாரு. அதுதான் நான் சொல்கிறேன். அப்போ ஒரு அன்சர்டனிட்டி இருக்கும். அட்வர்டைஸ்மெண்ட்டில் ஒரு வேலை இருக்குது, அந்த அட்வர்டைஸ்மெண்ட் வேலையை நம்ம விடணுமா? நம்ம பேசாமல் சேஃபாக சம்பளம் வாங்கிட்டு இருக்கலாம். நம்ம ஐஐஎம்பிஏ படித்தாச்சு, அந்த சமயத்தில் கிரிக்கெட்டில் பெரிய பணம்லாம் கிடையாது, நம்ம இதை ஏன் பண்ணணும்னு பார்க்காம தைரியமாக இதுதான் என் பேஷன் அப்படின்னு சொல்லி வேலையை விட்டு இதை இறங்குறாரு. பின்னாடி அது சக்ஸஸ்ஃபுல் ஆகிடுச்சு, அது வேறு விஷயம். பட் அன்றைக்கி அது ஒரு அன்சர்டன் தான். எவ்வளோ எல்லோரும் கிரிக்கெட் கமெண்ட்ரி சொல்லி பெரிய ஆளாக முடியாது. இன்ஃபேக்ட் டெஸ்ட் கிரிக்கெட் ஆடாமல் ஹை லெவலில் டெஸ்ட் கிரிக்கெட் கமெண்ட்ரி சொல்கிறதுல பேர்களை சில பேரில் விரல விட்டு எண்ணிடலாம். அதில் ஒன்று இவர். இவரை பார்த்துட்டு தான் சாரு சர்மாவை கூப்பிட்டாங்க. அவர் வந்து ஒரு டைவர். அவர் ஸ்போர்ட்ஸ் பேக்ரவுண்டில் இந்தியா லெவலில் ஆடாமல் அந்த ஒரு வாய்ஸ் ஆஃப் that ஸ்போர்ட்டாக மாறினது இவர் ஒருத்தர் தான். ஆனால் அதுக்கு அவர் அன்சர்டினிட்டியை பயங்கரமாக கட்டி பிடிச்சார். அட் ஒன் டைம் மற்றவங்கெல்லாம் ஒரு கேம்பெயினே அவருக்கு அகேன்ஸ்டாக ஆரம்பித்து அவரை 2 வருஷம் கிரிக்கெட் கமிட்டிலேருந்தே தள்ளி வச்சாங்க. இதெல்லாம் மீறி ஒரு ஆள் சண்டை போட்டு வந்து ஜெயிக்கிறதுங்கிறது பேஷனை ஃபாலோ பண்ணுறது. இதை தான் நான் சொல்கிறேன். நீங்கள் பேஷனை ஃபாலோ பண்ணினீங்கன்னா உடனே நீங்கள் கிரிக்கெட்டில் செஞ்சுரி ஆடி தமிழ்நாட்டுக்கு ஆடணும்னு அவசியம் கிடையாது. ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான கேரியரை உங்களால் பில்டு பண்ண முடியும்னு நீங்கள் காட்டுறீங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோவை வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்ட்டு அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறதில்ல, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.